காசாவை போன்றே போலி நகரத்தை உருவாக்கி பயிற்சி எடுக்கும் இஸ்ரேல், இவ்வளவு விஷயங்கள் உள்ளதா? இஸ்ரேலுக்கு உலக நாடுகள் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பதற்கும் அஞ்சுவதற்கும் முக்கிய காரணம் அதன் இராணுவ திட்டமிடுதல்கள். அதில் ஒன்று mini gaza நகரம். அதாவது வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்பதைப் போல உலகையே தன் கையில் வைத்திருக்கும் இஸ்ரேல் Hamas என்ற குட்டி படையை வீழ்த்த பல முயற்சிகளை தொடர்ந்து எடுத்து வருகிறது. ஆனால் அதில் இன்னும் முழு வெற்றி பெற முடியவில்லை. அதில் ஒன்றுதான் இஸ்ரேலின் mini gaza எனப்படும் பயிற்சி மையம். Hamas மீது நான்கு முறை போர் தொடுத்தும் இஸ்ரேலால் முழுமையாக வெற்றி பெற முடியவில்லை. இதற்கு முக்கிய காரணம் gaza நகர் பகுதி. குடியிருப்புகள் நிறைந்த இந்த பகுதியில் போரிடுவது இஸ்ரேலுக்கு கடினமான ஒன்று. இதனால் பல உயிரிழப்புகளை சந்தித்தது. எனவே கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டே இஸ்ரேல் ஒரு திட்டத்தை உருவாக்கியது. gaza நகரத்தை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் அந்த நகரம் பற்றிய முழு விபரமும் வேண்டும். எங்கே எந்தெந்த கட்டிடங்கள் இருக்கும், தெருக்கள் எப்படி இருக்கும், மசூதிகள் எப்படி இருக்கும், எங்கே பொதுமக்கள் இருப்பார்கள், எங்கே Hamas அமைப்பினர் இருப்பார்கள், அவர்களின் சுரங்க பாதைகள் எப்படி இருக்கும், தடுப்புச் சுவர்களின் உயரம் எவ்வளவு இருக்கும் போன்ற முழு விவரங்களையும் இஸ்ரேல் சேகரித்தது. ஏற்கனவே காசாவுக்குள் இஸ்ரேல் சென்றுள்ளதால் இந்த பணி எளிதானது. பிறகு இஸ்ரேலின் தெற்கு பகுதியில் உள்ள டி செல்லம் நகரில் gaza நகரத்தை போன்றே ஒரு நகரத்தை கட்டி எழுப்பியது இஸ்ரேல். இதற்காக நாற்பத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்துள்ளது. இந்த நகரத்தில் காசாவில் இருப்பது போன்ற எட்டு மாடி கட்டிடங்கள் உட்பட ஐநூறு கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. மசூதிகள் கட்டப்பட்டன. அதில் ஐந்து வேளை தொழுகை அழைப்பு விடுக்கப்படும். குறுகலான சந்துகள், கரடு முரடான கான்கிரீட் கட்டிடங்கள், தெருக்களில் உள்ள சுவர்களில் gaza நகரத்தில் இருப்பது போன்று palestine போராளிகளின் ஓவியங்கள், வசனங்கள் வரையப்பட்டிருக்கும். அந்த போலி நகரம் அப்படியே அச்சு அசலாக gaza நகரத்தை போன்றே இருக்கும். இதனை இஸ்ரேல் ராணுவம் mini gaza என அழைக்கிறது. இந்த முகாமில் ஒரே நேரத்தில் இரண்டாயிரம் ராணுவ வீரர்கள் பயிற்சி எடுக்க முடியும். இங்கு தனது வீரர்களுக்கு பயிற்சி கொடுத்தது மட்டுமின்றி தேவை ஏற்பட்டால் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் வீரர்களையும் அழைக்க வேண்டும் என்பதற்காக அந்த நாடுகளைச் சேர்ந்த குறிப்பிட்ட படைப்பிரிவினருக்கும் இஸ்ரேல் பயிற்சி கொடுத்துள்ளது. தற்போது காசாவுக்குள் நுழையவுள்ள ஆயிரக்கணக்கான வீரர்கள் இந்த மினி காசாவில் பயிற்சி பெற்றவர்கள். எனவே அவர்களுக்கு gaza நகரின் பூகோள அமைப்பு முறை அத்துப்படி. இது மட்டுமல்லாமல் பாலஸ்தீனத்தின் மேற்கு கரை மற்றும் Lebanon இன் தெற்கு பகுதியில் உள்ள Hezbollah பயிற்சி முகாம்கள் போன்ற மாதிரி கட்டமைப்புகளையும் இந்த பயிற்சி முகாமில் இஸ்ரேல் அமைத்துள்ளது. அங்கும் வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு பயிற்சிகளுக்கு பின்பும் இஸ்ரேல் காசாவுக்குள் நுழைவது ஆபத்தானது என இஸ்ரேல் மூத்த இராணுவ வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். இதற்கு காரணம் காசாவுக்குள் Hamas உருவாக்கி வைத்துள்ள சுரங்கங்கள். அது பற்றி அடுத்து வரும் செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். இந்த தகவல்கள் அனைத்தையும் இஸ்ரேல் ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டுள்ளது.